வணக்கம். எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தது எப்போ இலங்கைக்கு எல்லா வகையான கார்களும் இறக்குமதியாகி விற்பனைக்கு வரும் என்று. தற்சமயம் எல்லா வகையான கார்களும் இறக்குமதியாகி விற்பனைக்காக வந்திருக்கு. ஜேர்மன் நாட்டு பென்ஸ் கார்கள், அவுடி கார்கள், பிஎம்டபிள்யூ கார்களும், ஜப்பான் நாட்டு வெசல் கார்கள், ஜாவிஸ் கார்கள், ரைஸ் கார்களும் கூடுதலாக விற்பனைக்காக வந்திருக்கு. அதை விட இங்கிலாந்து நாட்டு லேண்ட் ரோவர், ரேஞ்ச் ரோவர் கார்களும் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த கார்கள் எல்லாம் எங்கே விற்பனைக்காக வந்திருக்கு, என்ன விலைக்கு விற்பனைக்காக வந்திருக்குன்றதை முழுமையான தகவலை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இல்லை நாங்கள் இந்த இங்கிலாந்து நாட்டு தயாரிப்பான ரேஞ்ச் ரோவரை பற்றி பார்ப்போம். உள்பக்கங்களை எல்லாம் பாருங்க, பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. கூடுதலாக பிராண்ட் நியூ கார்கள்லாம் இங்கே விற்பனைக்காக இருக்குது. எல்லா கார்களும் விலை இதில் பற்றி நான் சொல்கிறேன். இது வந்து லேண்ட் ரோவர் இங்கிலாண்டோட பெட்ரோல், இது ஸ்போர்ட்ஸ் மாடல்.
Oh, sport model.
அதை விட பென்ஸ் எல்லாம் நிற்கி. இதெல்லாம் பற்றி நாங்கள் பார்ப்போம். இது ஸ்போர்ட்ஸ் மாடல். இங்கே நிற்க கார்கள் எல்லாம் புதிதாக இறக்குமதி செய்யப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு. பாருங்க, மேலே இன்னைக்கு அவுடி கார்கள், பென்ஸுகள் எல்லாம் கூடுதலான இங்கிலாந்து கார்கள், ஜப்பான் கார்கள் நிற்கி. இந்த கார்கள் எல்லாத்தின் விவரமான நான் தகவலையும் கார்களையும் காட்டுறேன். விலை வந்து நீங்கள் ஓனருடைய கதைச்சு கொள்ளணும். நான் ஃபோன் நம்பர் வந்து டிஸ்பிளேயில் போடுவேன். இந்த லேண்ட் ரோவர் பார்த்துருப்பீங்க. அதை விட இதுவும் ஒரு இங்கிலாந்து கார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மாடல். உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு. இதுவும் ஒரு இங்கிலாந்துக்காரன். ஆனால் இது இங்கிலாந்து தானே.
Uh, five Kingdom.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இறக்கு இரு இறக்குமதி செய்யப்பட்டது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல். இந்த காரெல்லாம் பிராண்ட் நியூவாக இருக்குது பாருங்க. இது வந்து ஒரு டோர் தான், ஒரு டோர் கார் தான். டிஸ்பிளேயில் பாருங்கள், டேஷ்போர்ட் ஃபுல்லாக டிஸ்பிளேயாக தான் இருக்குது. ஓட்டோ கியர், எல்லாம் லெதர் சீட்டுகள் அடிச்சிருக்கு. இந்த கார்களுக்கு எல்லாம் தற்சமயம் விலை நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த விலை வந்து ஒரு மாறக்கூடும். அதுக்காக நாங்கள் இந்த விலைகளை நீங்கள் இந்த கார்கள் வந்து எடுக்க போகிறோன்னு சொன்னால் நீங்கள் விலைகளை வந்து ஓனருடைய கதைச்சு கொள்ளலாம். எல்லாம் புத்தம் புது பேசால் கார், பென்ஸ் கார்.
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மாடல் பெசல் உண்டு. உங்களுக்கு தெரியும், பெசலில் ரெண்டு மூணு மாடலில் வருது. செல்லெல்லாம் வித்தியாசம் வித்தியாசமாக வருது. முதல் இந்த முன் முன்னுக்கு வர்ற செல் இந்த மாடல் வந்து இப்போ வர மாடலுக்கு ஹெலம் மாடலில் வருது இந்த செல். இது ஒரு கிரே கலர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இறக்குமதி ஆகியிருக்கு. அவ்வளோதான். இந்த பெசல் இந்த நிற்கிற கார்கள் எல்லாம் எங்கே விற்பனைக்காக நிற்கின்றதை முழுமையான விவரத்தை நான் ஓனர்கிட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன், எடுத்து காய்ச்சி கொள்ளுங்க. இதுவும் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் இப்போ இறக்குமதி செய்யப்பட்டது. டொயாட்டா அல்ஃபார் பாருங்க மாடலை நீங்கள் இந்த ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்ட கார் தான். வடிவாக பார்ப்போம் இதை பற்றி. கார்கள் அடுக்கி விட்டுருக்கிறதுல எங்களுக்கு கொஞ்சம் எடுக்கிறது சிரமமாக இருக்குது. இது ஒரு வேனுக்கு சமனாக இருக்குது. பின்னுக்கு நாலு முன்னுக்கு ரெண்டு பேர் இருந்து போகக்கூடியதாக இருக்குது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் தான். இதெல்லாம் நார்மலான விலையெல்லாம் விற்பனைக்கு ஆகிருக்கு. எல்லாமே லோவில் தான். இது அந்த விலையளவு வந்து நீங்கள் கதைச்சு கொள்ளுங்க. உன்னிட்ட நம்பரை நான் போடுவேன். அடுத்த இங்கே ஒரு பென்ஸ் ஒன்று பாருங்க வந்திருந்து இறங்கியிருக்கு. இது வந்து ஜேர்மன் ஒரிஜினல் ஜேர்மன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல்லாம் கூட இருக்குது. இந்த இதில் எல்லாம் எழுதி போட்டிருக்கு, நான் அதை பார்த்து சொல்கிறேன். சகல விதமான கார்களும் இங்கே விற்பனைக்கு ஆகிருக்கு. ஜேர்மன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் சிஏஎல் நூற்றி எண்பது. அதோட பிஎம்டபிள்யூ கார்கள் இருக்குது. கூடுதலான ஜேர்மன் அவுடி கார்கள் இன்னைக்கு இங் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கார்கள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு. உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணங்களில் வேறு வேறு மாவட்டங்களில் கூடுதலான ஆட்கள் தேடிக்கொண்டு திரிகிறது ஜேர்மன் அவுடி கார்களை. தற்சமயம் மேலதிகமாக வந்து இறங்கி இருக்குது. இந்த கார்கள் பற்றி நாங்கள் விவரமாக இந்த வீடியோவில் பார்ப்போம். விலையை நீங்கள் ஓனரோட, நான் நம்பரை போடுவேன், ஓனரோட கதைச்சு கொள்ளுங்க. விலை வந்து கூடுதலாக மாறிக்கொண்டு இருக்கிறபடியாக விலை அவர் சொல்லி உங்களுக்கு தெரியும், விலை நாளுக்கு நாள் வித்தியாசப்படுகிறது. இந்த ஆடியின் உள்பக்கங்களையும் பார்ப்போம். பாருங்க, ஆடி பட்ஜெட்டுக்கு ஒரு தனி மார்க்கெட் இருக்கு. நான் உள்பக்கங்கள் அழகாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பிராண்ட் நியூ கார், அதுவும் ஜேர்மன் கார் எப்படி இருக்குமென்னு உங்களுக்கு தெரியும். சீட்டுகளை பாருங்கள் எல்லாம். அதை விட இது ஒரு இங்கிலாந்து கார் உங்களுக்கு தெரியும். முதல்ல ஒரு கார் இதே கருப்பாக போட்டிருந்தேன் அதே கம்பெனி. அது வந்து கருப்பு கலர், இது வந்து சிவப்பு கலரில் நீங்கள்.
இன்னும் கூடுதலான கார்கள் இருக்குது, நான் காட்டுறேன். நீங்கள் விலையில கதைச்சு கொள்ளுங்க. உங்கள்ட உங்களுக்கு விரும்பின என்னென்ன கார் எடுக்க போறீங்களோ சகல கார்களும் இங்கே விற்பனைக்காக நிற்கு. அதை விட இங்கே லேண்ட் குரூசர் ஒன்று இருக்குது. உங்களுக்கு தெரியும் லேண்ட் குரூசர் எப்படியான வாகனம்ன்றதை. கணவர் லேண்ட் குரூசர் தேடிக்கொண்டிருப்பீங்க. அந்த வாகனம் அன்னைக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கதைச்சு கொள்ளலாம். அதைத்தான் என்னால் சொல்லிடலும். வெசல் கூடுதலாக கேட்டிருந்தீர்கள், வெசலையும் இருக்க பார்ப்போம் முள்ளுக்கு எப்படி இருக்குன்றதை. லொக் பண்ணி இருக்கு. இந்த பெசல் வந்து பிரிம்பான ஒரு லுக்கிங்கில் வந்திருக்கு. இப்போ வர்ற மாடல்லையே மூணு நாலு மாடலில் பெசல் வருது. உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இறக்குமதி ஆகிறதுல இந்த முன் போனட் வந்து ஒவ்வொரு ஒரு வித்தியாச ஷேப்பில் இருக்குது. இது ஒரு நல்ல அழகான தோட்டத்தில் இருக்குது. இங்கே நிற்கிற வாகனங்கள் பற்றிய மேலதிக தகவலுக்கு நீங்கள் ஓனரோட கதைச்சு தெரிஞ்சு கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.